சின்ன வெங்காயத்தில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. அவை உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கின்றன. குறிப்பாக சின்ன வெங்காயம் இதய நோய், சர்க்கரை நோய் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. சின்ன வெங்காயத்தை பச்சையாகவோ அல்லது சமைத்தோ சாப்பிடலாம். சின்ன வெங்காயத்தின் சில முக்கிய மருத்துவ குணங்கள். இதயத்திற்கு நல்லது. சின்ன வெங்காயத்தில் உள்ள சல்பர் சேர்மங்கள் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. சர்க்கரை நோய்க்கு நல்லது. சின்ன வெங்காயம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவாக அமைகிறது. மலச்சிக்கலுக்கு தீர்வு. சின்ன வெங்காயம் மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்க உதவுகிறது. இதை விளக்கெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டால் மலச்சிக்கல் குறையும். தொற்று நோய்களை எதிர்க்கும். சின்ன வெங்காயத்தில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் தொற்றுகளுக்கு எதிராக போராட உதவுகின்றன. தூக்கமின்மைக்கு தீர்வு. பச்சையாக வெங்காயம் சாப்பிடுவது நல்ல தூக்கத்தை தரும் என்று சொல்லப்படுகிறது. இதை தேனுடன் கலந்து சாப்பிடலாம். தொண்டை கரகரப்பு நீங்கும். வெங்காயத்தை தயிருடன் சேர்த்து சாப்பிட்டால் தொண்டை கரகரப்பு நீங்கும். மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வு. சின்ன வெங்காயம் மாதவிடாய் பிரச்சனைகளை சமாளிக்க உதவுகிறது என்று ஒரு ஆய்வில் தெரிய வந்துள்ளது. சின்ன வெங்காயத்தை எந்த வடிவத்தில் சாப்பிட்டாலும் அதன் மருத்துவ குணங்கள் கிடைக்கும். அதை சமையலில் சேர்த்துக் கொள்வது சுவையை அதிகரிப்பதோடு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும்.